வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லியில் இன்று பன்னிரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். நகர்ப்புற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜாக் சல்லிவன் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். தில்லியில் நிலவும் அடர் மூடுபனி காரணமாக ரயில் மற்றும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லியில் இன்று பன்னிரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். ஷாஹிபாபாத் நியூ அசோக் நகர் இடையே பதிமூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு நான்காயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய வழித்தடத்தில் நமோ பாரத் ரயில் சேவையை அவர் தொடங்கி வைக்கிறார். இந்த ரயிலில் பிரதமர் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜனக்புரி கிருஷ்ணா பார்க் இடையே ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மெட்ரோ வழித்தடத்தையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். பின்னர் ரித்தாலா குண்ட்லி இடையே இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலான நான்காவது கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். புதுதில்லி ரோஹிணியில் உள்ள மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவன வளாகத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள கட்டுமானப் பணிகளையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். நகர்ப்புற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள மோத்திபாக் பகுதியில் ஐநூறு பேர் தங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள மகளிர் விடுதியை அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், புதுதில்லி நகராட்சி கவுன்சில் சார்பில் பணிக்கு செல்லும் பெண்கள் பாதுகாப்பாக தங்கும் வகையில் இந்த விடுதி கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் பெயரில் அமைக்கப்பட்டுள்ள இந்த விடுதி பெண்களுக்கு உத்வேகம் அளிப்பதாக இருக்கும் என்று கூறினார். நாடாளுமன்றத்தில் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவது குறித்து மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சுஷ்மா ஸ்வராஜிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திரு அமித் ஷா வலியுறுத்தினார். நாட்டில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் கந்துவா மாவட்டத்தில் ஓம்கரேஸ்வர் மிதக்கும் சூரிய மின்சக்தி திட்டத்தை நேற்று அவர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இத்திட்டம் நாட்டிலேயே முதலாவது மிகப்பெரிய மிதக்கும் சூரிய உற்பத்தி திட்டமாகும் என்று கூறினார். வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியில் ஐநூறு ஜிகாவாட் மின் உற்பத்தியை எட்டவும், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஆயிரத்து எண்ணூறு ஜிகாவாட் மின் உற்பத்தியை எட்டுவதற்கும் மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாக திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்தார்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ஆகாஷ்வாணி செய்திப்பிரிவுக்கு அவர் அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் தனிநபர் குறித்த தகவல்கள் மற்றும் அவர்களது உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் வரைவு விதிகள் வகுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மக்களின் தனிப்பட்ட தரவை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள், குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய டிஜிட்டல் அபாயங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், மக்கள் தங்கள் உரிமைகளை எளிதாக பயன்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் ஆகிய மூன்று முக்கிய அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த வரைவு விதிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த ஏதுவாக இந்த விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு, வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜாக் சலிவன் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். அவரது இந்த பயணத்தின்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் ஆகியோரை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். இந்த பேச்சுவார்த்தையில் விண்வெளி, பாதுகாப்பு, உத்திசார் தொழில்நுட்பம், இந்தோ பசிபிக் பிராந்தியம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கண்டுபிடிப்புகள், வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் போன்ற முன்முயற்சியில் ஈடுபட்டுள்ள தொழில் முனைவோரையும் சந்தித்து பேசவுள்ளார். இந்தியா பிரான்ஸ் இடையே கூட்டு கடற்பயிற்சியில் பங்கேற்க பிரெஞ்சு கடற்படைக்கு சொந்தமான அணுசக்தியால் இயங்கும் விமானம் தாங்கி போர்க்கப்பலான சார்லஸ் டி கோலே போர்க்கப்பல் கோவா துறைமுகம் வந்தடைந்தது. மர்மகோவா துறைமுகத்தில் பிரெஞ்சு போர்க்கப்பலுக்கு கடற்படை இசைக்குழுவின் சார்பில் சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டது. இரு நாடுகளுக்கு இடையே ஆண்டுதோறும் நடைபெறும் வருணா எனப்படும் கடற்படை பயிற்சியில் ரஃபேல் ரக போர் விமானங்கள் உள்ளிட்ட பல்வேறு விமானங்களும் பங்கேற்கின்றன. இந்த பயிற்சி மூலம் இருதரப்பு கடற்படை ஒத்துழைப்புகள் மேம்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாகை மாவட்டம் சம்பாத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது மீனவர்கள் சென்ற விசைப்படகு கடலில் பழுதாகி இலங்கை கடற்பகுதிக்குள் சென்றது. இதையடுத்து அந்த படகில் உள்ள மீனவர்களை பத்திரமாக மீட்பதற்காக சென்ற மீனவர்கள் இலங்கை கடற்பகுதிக்கு சென்று அவர்களை மீட்பதற்கான அனுமதியை எதிர்பார்த்து காத்திருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை அடுத்த சம்பாத்தோட்டம் பகுதியை சேர்ந்த ஒன்பது மீனவர்கள் அக்கரைப்பேட்டை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்த படகு கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடலில் என்ஜின் பழுதானது. இதனால் மீனவர்கள் படகு பழுது குறித்து சமிக்கை செய்யும் இயந்திரம் மூலமாக சிக்னல் அளித்தனர். அப்போது அந்த வழியாக வந்த சரக்கு கப்பலுக்கு சிக்னல் கிடைத்துள்ளது. உடனே அருகில் வந்த கப்பலில் இருந்தவர்கள் விவரம் கேட்டறிந்து சென்னையில் உள்ள கடலோர காவல்படை முகாம் அலுவலகத்திற்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து மூன்று படகுகளில் மீனவர்களையும் படகினையும் மீட்க கடலுக்கு சக மீனவர்கள் சென்றனர். ஆனால் பழுதான படகு அதற்குள்ளாக காற்றின் ஓட்டத்தினால் இலங்கை கடல் எல்லையில் அறுபது நாட்டிக்கல் மைல் தொலைவில் சென்றுவிட்டது. இது தொடர்பாக மீன்வளத்துறையினருக்கும் கடலோர காவல்படையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலில் என்ஜின் பழுதாகி தத்தளிக்கும் படகினை இலங்கை எல்லையில் சென்று மீட்க மீட்பு படகினை அனுப்பிட அனுமதியினை எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
நாட்டின் வட மாநிலங்களில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக அடர்த்தியான மூடுபனி நிலவுகிறது. நாட்டின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியில் உள்ள மாநிலங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு குறைந்தபட்ச வெப்பநிலையில் எவ்வித மாற்றமும் இருக்காது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடக்கு மத்திய பிரதேசம், பீகார், அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா ஆகிய மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இரவு நேரத்திலும் அதிகாலை வேளையிலும் அடர் மூடுபனி நிலவும் என்று அந்த மையம் கூறுகிறது. இதன் காரணமாக பல மாநிலங்களில் ரயில் மற்றும் விமான போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தில்லியில் நிலவும் கடும் பனிமூட்டம் மற்றும் மோசமான வானிலை காரணமாக நாற்பத்தைந்து விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் இருபது விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தலைநகர் தில்லிக்கு செல்லும் நாற்பது ரயில்கள் ஐந்து மணி நேரம் தாமதமாக செல்லும் என்று ரயில்வே தெரிவித்துள்ளது. சீனாவில் கடந்த சில வாரங்களாக சுவாச நோய்கள் அதிகரித்து வருவது குறித்து மத்திய சுகாதார அமைச்சகம் ஆலோசனை மேற்கொண்டது. புதுதில்லியில் நடைபெற்ற சுகாதார சேவைகளுக்கான கூட்டு கண்காணிப்பு குழு கூட்டத்தில் இதுகுறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் உலக சுகாதார அமைப்பு, பேரிடர் மேலாண்மை பிரிவு, ஒருங்கிணைந்த நோய் கண்காணிப்பு திட்டம், தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம், இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் மருத்துவமனைகளின் துறை சார்ந்த நிபுணர்கள் பங்கேற்றனர். இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற நூற்று அறுபத்தி இரண்டு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிட்னியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாம் நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று அறுபத்து ஒரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ரிஷப் பந்த் அதிகபட்சமாக அறுபத்து ஒரு ரன் எடுத்தார். ஆஸ்திரேலியாவின் ஸ்காட் போலந்து ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதையடுத்து நூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் ஆஸ்திரேலியா உணவு இடைவேளையின் போது மூன்று விக்கெட் இழப்புக்கு எழுபத்து ஒரு ரன் எடுத்துள்ளது. இந்தியாவின் பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பத்து ஐந்து ரன்னுக்கும் ஆஸ்திரேலியா நூற்று எண்பத்து ஒரு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தது. ரூர்கேலாவில் நடைபெற்று வரும் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் கலிங்கா அணி சூர்மா அணியையும் தமிழக அணி உத்தரப்பிரதேச அணியையும் எதிர்கொள்கின்றன. நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் பெங்கால் அணி தில்லி அணியையும் கோனசிகா அணி ஹைதராபாத் அணியையும் வென்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லியில் இன்று பனிரெண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். நகர்ப்புற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜாக் சலிவன் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். தில்லியில் நிலவும் அடர் மூடுபனி காரணமாக ரயில் மற்றும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் RNU Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.